நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே சாலையில் பேருந்தை ஒற்றை யானை வழிமறித்ததால் பயணிகள் அச்சமடைந்தனர். கூடலூரிலிருந்து பாட்டவயல் நோக்கி புறப்பட்ட பேருந்து சர்க்கார் மூலை பகுதியில் சென்றபோது ஒற்றை யானை மறித்தது. இதனால் சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் நீண்ட நேரம் ஹாரன் அடித்த நிலையில் யானை அங்கிருந்து சென்றது. அதன் பின்னரே பேருந்தில் இருந்த பயணிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
சரியான கேரதுக்கு வழி இல்லை.
மதுரையில் தலைமை ஆசிரியை மீது புகார் அளித்த மாணவரிடம் ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து வருவதாக கூறி சிலர் சமாதானம் செய்ய முயன்றதால் சர்ச்சை எழுந்தது. மதுரை தல்லாகுளம் பகுதியில் உள்ள மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் 7ஆம் வகுப்பு மாணவரை சீருடை அணிந்து வரவில்லை என கூறி தலைமை ஆசிரியை தகாத வார்த்தையில் திட்டி கையை முறுக்கியதில் கை தசை கிழிவு பாதிப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாணவரின் வீட்டிற்கு சென்ற தலைமை ஆசிரியர் மற்றும் அவருடன் வந்த சில நபர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து விசாரணைக்கு வந்ததாக கூறி சமாதானம் பேசினர். மேலும் புகாரை திரும்பப் பெற வேண்டுமென கூறியதால் இந்திய மாணவர் சங்கத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஏங்க கலெக்டர் சைல்டு ஒர்க் பண்ண பிடபிள்யூடிக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறேன். அதுக்கு என்ன பதில் சொல்ல?
இவங்க விசாரிக்க வரலவங்க.
என்ன ஒரு நிமிஷம் ஹைவே கிடையவே கிடையாது, சும்மா சொல்றாங்க. டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் தானே வந்திருக்கோம்.
உங்க ஐடி எங்க சார்?
சைல்டு ஐசம் எடுத்து காட்ட சொல்லுங்க.
சார் உங்க ஐடி எங்க? உங்க ஐடி எங்க? உங்க ஐடி காட்டுங்க. ரெண்டு பேரும் உங்க ஐடி எங்க? அதை போக சொல்ல சார், அதை போக சொல்லுங்க.
பிடபிள்யூடி எப்படி சார் வருவாங்க? சைல்டு நாங்கள் தான், நான் தான் வந்திருக்கிறேன்.
நீங்க தான் விசாரிக்க வந்திருக்கீங்களா?
நான் ஐடி கார்டு வந்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் கிடையாது. அப்ப எதுக்கு போய் சொன்னீங்க சார்?
லீகலாக கொண்டு போங்க, யார்ட்டையும் காம்ப்ரமைஸ் ஆகாது.
இப்ப நான் தமிழ்ல தானே பேசுனேன்.
நீங்கள் தனியாக வாங்க சார்.
சரி, இங்க இருங்க, இங்க இருங்க. ஹெட் மாஸ்டருக்கு கூட வந்திருக்காங்க, விடுங்க.
அது ஏன் வரணும்?
அது ஏன் வரணும்?
கேட்டா கரெக்டாக சொல்றவரு.
அஃபண்டரை கூட்டு வந்து பேசுறதா?
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.